புதுசா சேனல் ஆரம்பிச்சிருக்கவங்களுக்கும் டீசென்டான Thumbnail பேக்ரவுண்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்களுக்கு வெறும் நம்மளோட இமேஜ் இருப்பாங்க. அதுல ப்ரோன்னு ஒன்று இருக்கும். அது வந்து காசு கட்டு விஷயங்களை நான் உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்குறேன். அதை மட்டும் அதை பார்க்கும்போது அட்ராக்டிவா இருக்கும். வணக்கம் வீவர்ஸ், நான் உங்க Africa tamilan. நம்மளோட ஏம் என்னன்னா, புதுசா சேனல் ஆரம்பிச்சிருக்கவங்களுக்கும் பிளஸ் வந்து நம்ம ரொம்ப நாளா சேனல் ஆரம்பிச்சு அவங்களால மானிட்டேஷன் பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கும் நம்ம சில டிப்ஸ் கொடுத்து அவங்கள நம்ம கூட கொண்டு போறதா நம்மளோட எய்ம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சில பேர் Thumbnail எப்படி ரெடி பண்றீங்க, எங்களுக்கு ஏதாவது வந்து டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால நம்ம Thumbnail எப்படி ஒரு டீசென்டான Thumbnail எப்படி ரெடி பண்ண போறோம் அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். புதுசா வர உறவுகள் அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்ல கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம இந்த மாதிரி கொடுக்குற சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு அப்டேட்டா கிடைக்கும். ஸோ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ள போயிடலாம். மொத்தம் நம்ம Thumbnail ரெடி பண்றதுக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நீங்க தெரிஞ்சிருக்கணும். நம்ம பிளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிட்டு நம்பர் 1 ரிமூவ் பிஜி அப்படின்ற ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிடுங்க. ரிமூவ் நம்பர் 2 ரெண்டாவது ஆப் என்னன்னு பாத்தீங்கன்னா Canva அப்படின்ற ஃப்ரீ ஆப். ரெண்டுமே ஃப்ரீ ஆப் தான், ரெண்டுத்தையுமே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பர் 1 பார்த்தா ரிமூவ் பிஜி அப்படின்ற ஆப் எதுக்கு அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு போட்டோ எடுக்கிறோம். போட்டோ எடுத்தா நம்ம பின்னாடி பேக்ரவுண்ட்லாம் நமக்கு தேவை கிடையாது, நம்மளோட இமேஜ் மட்டும் வேணும் அப்படின்னா ரிமூவ் பிஜி அப்படின்ற ஆப் நீங்க ஓப்பன் பண்ணி அப்லோட் இமேஜ், அதுல வந்து எந்த இமேஜுக்கு உங்களுக்கு பேக்ரவுண்ட் தேவையில்லையோ அந்த இமேஜை அதுல அப்லோட் பண்ணீங்கன்னா அந்த இமேஜ் லோட் ஆயிடும். லோட் ஆகி பேக்ரவுண்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்களுக்கு வெறும் நம்மளோட இமேஜ் மட்டும் கொடுக்கும். ஸோ இது ரிமூவ் பிஜியோட வேலை. இப்படி நம்ம இமேஜ் மட்டும் பேக்ரவுண்ட் இல்லாம கொடுக்கறத சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பர் 2ல Canva அப்படின்ற ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ணி ஆல்ரெடி வச்சிட்டோம். ஸோ அதை ஓப்பன் பண்றோம். இல்ல நீங்க ரெண்டு ஆப்புமே டவுன்லோட் பண்ண வேணாம், டேரக்டா நீங்க கூகுள் குரோம்லயோ இல்ல கூகுள்லயோ போயிட்டு டேரக்டா நீங்க அந்த ஆப்லயே யூஸ் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அதிகமா ரெகுலரா Thumbnail ரெடி பண்றீங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நம்பர் 2ல Canva app நீங்க ஓப்பன் பண்ணிட்டீங்க. ஓப்பன் பண்ண உடனே மேல நமக்கு சர்ச் பட்டன் இருக்கும். சர்ச் பட்டன்ல நமக்கு என்ன வேணும்னா யூடியூப் Thumbnail அதான் வேணும். நீங்க அதை வந்து டைப் பண்ணி என்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப் தம்ப்நெயிலோட சில எக்ஸாம்பிள்ஸ் இமேஜஸ் வந்துடும். ஸோ இதுல வந்து ப்ரோன்னு ஒன்று இருக்கும். நமக்கு நிறைய இமேஜஸ் கொடுத்துருப்பாங்க, ரெஃபரன்ஸ் இமேஜ் கொடுத்துருப்பாங்க. அதுல ப்ரோன்னு ஒன்று இருக்கும். அது வந்து காசு கட்டி எடுக்கிற ஆப். ஸோ அது நமக்கு தேவை கிடையாது. ப்ரோ இல்லாம சிம்பிளா சில இமேஜஸ் இருக்கும். அதுல எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த இமேஜை செலக்ட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ ரெண்டு இமேஜுமே, அதாவது ரிமூவ் பிஜியும் பிளஸ் Canva ஆப்புமே வந்து காஸ்ட் இல்லாம ஃப்ரீ ஆப் தான். மேலும் ப்ரோன்ற இமேஜஸ் எல்லாம் இருக்கும், ரெஃபரன்ஸ் இமேஜ், அதுக்கெல்லாம் காசு கட்டுற மாதிரி இருக்கும், ப்ரீமியம் கட்டுற மாதிரி இருக்கும். அது நமக்கு தேவை கிடையாது. புதுசா யூடியூப் ஆரம்பிச்சு பண்றவங்க, புதுசா வர்றவங்க, இல்ல மானிடேஷன் ஆகாம கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ப்ரோ யூஸ் பண்ணாதீங்க. நார்மலா ஃப்ரீயா கிடைக்கிறத யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம மானிடேஷன் ஆனதுக்கப்புறம், நம்ம ரீச் ஆனதுக்கப்புறம் நீங்க ப்ரோ யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு தேவையான யூடியூப் தம்ப்நெயிலுக்கான ரெஃபரன்ஸ் இமேஜ் இருக்கும். அதுல இருந்து நமக்கு பிடிச்சதை ஒன்று எடுத்துக்கிட்டோம். ஸோ எடுத்துட்டாச்சு. இதுல பேக்ரவுண்ட் இமேஜ், பேக்ரவுண்ட்ல அதாவது இந்த Thumbnail இருக்கிற ரெஃபரன்ஸ் இமேஜ்ல பேக்ரவுண்ட் கலர் ஒன்று இருக்கும். அதை நம்ம மாத்தணும் அப்படின்னா அந்த பேக்ரவுண்ட் கிளிக் பண்ணீங்கன்னா மேல ரவுண்டா வந்து கலர் இமேஜ் இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா சைட்ல உங்களுக்கு கலர் டீடைல்ஸ் நிறைய கலர்ஸ் வரும். அதுல எது உங்களுக்கு தேவையோ அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ நான் வந்து உங்களுக்கு அது மாதிரி மாத்தி உங்களுக்கு பேக்ரவுண்ட் இதை வந்து நீங்க மாத்திட்டீங்க.
நடுவுல இப்போ ரெஃபரன்ஸ் இமேஜ் அதை எடுத்துட்டு உங்களுடைய போட்டோ அதில் வைக்கணும், உங்களுடைய இமேஜ் வைக்கணும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா மேலே டெலிட் சிம்பிள் இருக்கும், அதை டெலிட் பண்ணிடுங்க. டெலிட் பண்ணிட்டு நீங்க உங்களுடைய இமேஜை ஆல்ரெடி நீங்க வந்து ரிமூவ் பிஜில எடிட் பண்ணி வச்சிருப்பீங்க, அதை எடுத்து வந்து இதுல போட்டுடுங்க. போட்டாச்சுங்களா? ஸோ இப்போ நிறைய லெட்டர்ஸ் இருக்கும். அந்த லெட்டர்ஸ்ல ஸோ ஏற்கனவே இருக்கிறத கிளிக் பண்ணி how to make thumbnail இல்லை நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணா அந்த இமேஜ்ல அந்த டெலிட் ஆன இடத்துல நம்ம டைப் பண்ண லெட்டர்ஸ் வந்துடும். ஸோ அதையும் கிளிக் பண்ணி அதுக்கான கலரையும் ரெட்டோ இல்லை ப்ளூவோ நீங்க என்ன கலர் அது கலர் பட்டன் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய ரெஃபரன்ஸ் கலர் இருக்கும். அது எது வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் லெட்டர் நம்ம இமேஜ் போறது தான். ஸோ இதுல இருக்கிற கண்டென்ட்லாம் நீங்க வந்து அட்ராக்டிவான கண்டென்ட் எல்லாத்தையுமே நீங்க தான் கொடுக்கணும், யோசிச்சு கொடுக்கணும். இது வந்து சிம்பிள் திங். இது இல்லாம நம்ம வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. நம்மளே வந்து லெட்டர்ஸ் டைப் பண்ற ஆப்ஷன் இருக்கு, டெக்ஸ்ட்னு இருக்கும். அது போனீங்கன்னா நம்மளே லெட்டர்ஸ் டைப் பண்ணிக்கலாம், நிறைய கலர் மாத்திக்கலாம், புது புது இமேஜஸ் வைக்கலாம், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அது நீங்க ஃப்ரீ டைம் இருக்கும்போது நீங்க அதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய இமேஜஸ், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு கேன்வாவில். ஸோ நீங்க அதை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு டீசென்டான Thumbnail ரெடி பண்ணலாம். ஸோ Thumbnail ரெடி பண்ணும்போது சில விஷயங்களை நான் உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்குறேன், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பேக்ரவுண்டு கலரை விட உங்களுடைய கலர் ஷர்ட் எல்லாமே கொஞ்சம் நல்லா டீசெண்டா இருக்கணும். அதாவது அதை விட டிஃப்ரெண்ட் பண்ணி காமிக்கணும். ரெண்டாவது, நீங்க பேக்ரவுண்ட் கலருக்கும் நீங்க கொடுக்குற லெட்டர்ஸ் நிறைய கொடுப்பீங்க, எழுத்துக்கள் வரிகள் நிறைய கொடுப்பீங்க. ஒவ்வொரு லைனுக்கும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் கலர் கொடுங்க. ஸோ நீங்க கொடுக்குற கலர் லெட்டர்ஸும் நமக்கு வந்து முதல்ல ஒரு பார்வையாளரை பார்க்கும்போது அட்ராக்டிவா இருக்கணும். எவ்வளோ நல்லா இருக்கு இந்த தம்ப்நெயில், அதை நம்ம உள்ள போய் என்னன்னு பார்க்கணுன்றதை தோணணும். அந்த அளவுக்கு உங்க தம்ப்நெயில் கலர்ஸ் வந்து நல்லா இருக்கும். அந்த வரிகள் நீங்க கொடுத்த அந்த வரிகள் அந்த லெட்டர்ஸ்ல இருக்கிற கலர்ஸ் வந்து ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும், ரொம்ப கிளியரா இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருங்க. நிறைய லெட்டர்ஸ் கொடுக்காதீங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நீங்க நிறைய ஒரு 10 பேராகிராஃப் மாதிரிலாம் கொடுக்காதீங்க. சிம்பிளா சில 2-3 வார்த்தைகள்ல இருக்கிற மாதிரி பாத்துங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாதான் உங்களுக்கு வந்து நிறைய வியூவர்ஸ் வந்து உங்களை பாக்குறதுக்கு உள்ள வருவாங்க. ஏன்னா நீங்க நிறைய பத்தி பத்தியா கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதை பார்க்க மாட்டாங்க, போர் அடிக்கும், அடுத்த லெவலுக்கு போயிடுவாங்க. உங்க தம்ப்நெயில பார்க்கும்போதே நமக்கு வர்ற வியூவர்ஸ் வந்து அது என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்க தம்ப்நெயில் நல்லா இருக்கு அப்படின்னா உங்களோட வீடியோஸ் கம்பல்சரி நல்லா ரீச் ஆகும். ஸோ 90% நம்ம பார்வையாளர்கள் அதிகமா ஈர்க்கிறது வந்து தம்ப்நெயில் தான். ஸோ அதனால தம்ப்நெயில் நீங்க நல்லா ரெடி பண்ணுங்க. ரெடி பண்ணீங்கன்னா உங்க வியூவர்ஸ் நல்லா போகும். ஸோ மெயினா புதுசா வளர்ந்து வர யூடியூபர்ஸ், இப்பதான் புதுசா சேனல் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா நீங்க தம்ப்நெயில நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. நிறைய வந்து அந்த Canva ஆப்ல நீங்க நிறைய வந்து எடிட் பண்ணி கத்துக்குங்க. கத்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களால தம்ப்நெயில் நல்லா போட முடியும். தம்ப்நெயில் நீங்க நல்லா பண்றீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்க வீடியோஸ் வந்து ரீச் இருக்கும். ஸோ இப்போ நான் 2-3 வீடியோஸ் நான் தம்ப்நெயில் ரெடி பண்ணி போட்டிருக்கேன், நல்ல ரீச்சஸ் இருக்கு. ஸோ யூடியூப் நல்லா ரெக்கமெண்ட் பண்ணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தம்ப்நெயில்ல போட்டிருக்க விஷயமும் நீங்க டைட்டில் கொடுக்குற விஷயமும் ஏறக்குறைய மேட்ச் ஆகணும். அந்த மாதிரி பாத்துங்க. அது இல்லாம உங்க கண்டென்ட்டும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகணும். இந்த 3 விஷயமும் ஒரே அடியா ஓரளவுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா யூடியூப் உங்க வீடியோவை ஈஸியா மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். ஸோ நீங்க வந்து இதை ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, நம்ம சீக்கிரமா நம்ம அச்சீவ் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம சேனல்ல நம்ம அப்டேட்டா கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. Thank you for வாட்சிங்.